எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து சென்னைக்கு நாங்கள் வந்தாச்சு. நைட்டே வந்து ரீச் ஆயாச்சு. ஏன்னா சென்னையில் பயங்கரமான டிராஃபிக்காக இருக்கும் பகலில் வந்தாக்கா அப்படிங்கிறதுக்காக வேண்டி நைட்டே நாங்கள் வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து வர்ஷா பொண்ணு வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். அவள் ஆஃபீஸில் இருக்கா. அவளை அப்படியே போய் கூட்டிகிட்டு அவள் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம அமுதா வீட்டுக்கு போகலாம். இப்போ நம்ம அவள் வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி போய் பார்த்துடலாம்.
இன்னும் ஒரு 20 minutes.
ஓ சூப்பர் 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 சூப்பர். பக்கமாக இருக்குது ஃப்ளைட் பார்க்குறோம்.
ஆ சரி, ஓகே.
சே,
ஆ
ஃப்ளைட்லேயே கூட்டிகிட்டு போனேன், அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இல்லை.
ஒரே ட்ரிப் தான், ஒரே ட்ரிப் தானே கூட்டிட்டு போனீங்க?
ஆ.
என்னெல்லாம் நீங்கள் என்ன எத்தனை டைம் விட்டுட்டு எங்கே போயிருக்கிறீங்க?
நிறைய ட்ரிப் கூட்டிட்டு போனீங்க. ஐயா ஃபேஸ் கட்ல சூப்பர் சூப்பரா இருக்குதுங்க. சிங்கார சென்னைங்கிறது இதுதானா? எங்க பில்டிங்கு வித்தியாச வித்தியாசமா இருக்குதுங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
சூப்பர் சூப்பர். சிங்கார சென்னையை சுத்தி பார்க்க வந்திருக்கிறோம்.
சுற்றி பார்க்க வரல, பொண்ணை பார்க்க வந்துக்கிறோம்.
சுத்தி பார்க்க வரல, பொண்ணை பார்க்க வந்திருக்கிறோம்.
மாப்பு.
வாய் வாயிடா அவனுக்குலாம் ஓவர் வாயிடா. வர்ஷா பொண்ணு welcome பண்ணிருக்கிறா வர நமக்கு. Mecheri grand welcome back to ma'am. Mom ஓமா என் பையன் எழுதிக்கிறேன்னா கம்பேக் kaakaikutom Sumathi.
ஓ, உன் பையன் எழுதியிருக்கான் அத.
Super. இங்கேயும் வந்து கண்ட
கம்பேக் இந்தியா தான் எழுதுறான். கம்பேக் இந்தியன் அப்படின்னு எழுதுறாங்கல்ல, அதுக்கு ஹேஷ்டேக் கம்பேக் kaakaikutom எழுதியிருக்கான்.
இங்கேயும் வந்து செவரெல்லாம் என்னென்னத்தையும் ஒட்டி வச்சுட்டா, வெறும் பேப்பரா. ஏன் வர்ஷா? இல்லை எங்க வர்ஷா கிடைச்சிச்சு உனக்கு?
அமேசான்.
அமேசான்லையா வாங்கி ஒட்ட வச்சுட்டா. இது சின்னதாக ஒரு ஹால் ஒன்று. இந்த ஹாலில் இப்போ ஒருத்தி தங்குறதுக்கு போதும். இந்த வீடு கச்சிதமாக இருக்குது. ஏன் வர்ஷா?
ஆமா,
எல்லாம் அங்கங்கே நிற்கிறதுக்கு தான் இடம் இருக்குது. ஆளாளுக்கு நிற்கிறாங்க, அவ்வளோதான்.
ஒரு சோஃபா ஒண்ணு போட்டிருக்கேன், அதுல உட்காந்து
அதுலயே பாருங்க ஒரு சோபாவை போட்டிருக்கிறா, செருப்பு ஸ்டாண்ட் வச்சிருக்கிறா, தண்ணி கேன் வச்சிருக்கிறா.
செருப்பு திருட்டு போகுது, அதனாலதான் உள்ள கொண்டு வந்து செருப்பு வச்சிருக்கேன்.
ஓஹோ, இது ஒரு ரேக்கு, இங்க ஒரு செல்ஃபு.
ஐயோ, நான் தான் செருப்பு வெளில போட்டுருக்கேன்.
இதுல சாமி வர படம் வர வச்சிருக்கிறாங்க. எல்லா சாமியும் வச்சிருக்கிறாப்பா, எம்மதமும் சம்மதங்கிற மாதிரி. ஆ சூப்பர். வருஷம் இது என்னோட பிள்ளையார் தானே வருஷம்?
ஆமா,
அப்புறமேட்டு வந்து மேலே பொம்மைங்க, டிசைனு,
அதெல்லாம் ஒண்ணு ஒண்ணு தூக்கிட்டு போகணும்.
ஃப்ரிட்ஜு வச்சிருக்கிறா, இங்கேயே இருக்குது வாஷிங் மிஷினு. அதுக்கப்புறம் ஒரு கிச்சன், ஸ்மால் கிச்சன், குட்டி கிச்சன்.
பாத்ரூம் காட்டலையா?
காட்ட மாட்டேன் நான்.
ஏ நீட்டா தான் இருக்கு பாத்ரூம்.
சின்னதாக ஒருத்தி மட்டும் தாங்க இன்னும் கிச்சனில் சமைக்க முடியும்.
நான் 10 பேரை
நீங்கள் வீடியோ நின்று பார்ப்பீங்க, நீங்கள் உங்களுக்கே தெரியும். இங்கே தான் நம்ம அவ ரெகுலராக வைக்கிற காக்காவுடைய இடம் இதுதான். இது சூப்பரு. நீட்டாக தான் வச்சுருக்கிறா எல்லா இடமும். கொஞ்சம் திங்ஸ்லாம் அங்கேருந்து கொண்டு வந்தேன் நானும். ரேக்லாம் வச்சு நீட்டாக வச்சுருக்கிறா எல்லாமே.
இங்க பாரு, இங்க பாத்ரூம் காட்டுங்க எவ்வளவு நீட்டா. நான் நேத்து எல்லாம் வாங்கிருக்கேன்.
சே நீட்டாக. ஓ, பாத்ரூமு கூட இன்னமும் நீட்டாக வாங்கி வச்சிருக்கிறாளாம்பா. செல்ஃப்லாம் வாங்கி வச்சிருக்கிறா. ஷாம்பு, அதுக்கப்புறம் அது என்னமோ வாங்கி வச்சிருக்கிறா மாட்டுறதுக்கு.
இங்க
மேலே
கண்ணாடி எல்லாம்
கண்ணாடி வாங்கி மாட்டிருக்கிறா, ரேக் வாங்கி மாட்டிருக்கிறா, என்னென்னலாம் வாங்கி எல்லாம் அமேசான்ல ஏதோ வாங்கி எல்லாத்தையும் செல்ஃபில் அடுக்கிட்டா. சூப்பர். அவளுக்கு தக்கன எல்லாமே ரெடி பண்ணிட்டா. கொஞ்சம் மளிகை சாமானம்லாம் வீட்டிலேருந்து கொண்டு வந்த நானும் அதெல்லாமே எடுத்து கொடுத்துட்டேன். இப்போ எல்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கு போயிட்டு வந்து அடுக்கி வைக்கிறமான்னு சொன்னா. கொழுக்கட்டை மாவு கொண்டு வந்தேன் இல்லைங்களா, அதான் கொழுக்கட்டை இது வச்சிருக்கா. அப்புறம் அஞ்சரை பெட்டி கொண்டு வந்தேன், நெய் டப்பா, அப்புறம் எண்ணெய்ங்க, அப்புறம் இருக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கேன். தோசைக்கல்லை தான் அடுத்த ட்ரிப் மாற்றி கொடுக்குறேன்னு இருக்கிறேன். எனக்கு தெரியல, இந்த தோசைக்கல்லை வச்சுட்டு இருக்கிறா. சூப்பர். தோசைக்கல் தெரிஞ்சிருந்தா வீட்டில் 4-5 இரும்புக்கு தோசைக்கல் கிடக்குது, தூக்கிட்டு வந்திருப்பேன். அவ்வளோதான். கிச்சன் சூப்பராக வச்சிருக்கிறாங்க. நீட்டாக தான் வச்சிருக்கிறா. எல்லா வீட்டையுமே சூப்பராக நீட்டாக வச்சிருக்கா. அடுத்து அவளோட பெட்ரூமை பார்த்துடலாம். இதுதான் அவள் பெட்ரூமு. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த புக் ஸ்டாண்டு தான். சூப்பராக இருக்குது. இதை தான் எடுத்துகிட்டு போயிடலான்னு பார்க்குறேன்.
இதை எடுத்துட்டு போய்
நான் வச்சுக்குவேன். ஆனால் அங்கங்கே ஒவ்வொரு செடி வச்சிருவேன்.
இங்க வரும்போதே பாரு, வர்ஷா ரூம் வர்ஷான்னு இருக்கு.
ஓ, வருஷா ரூம் வருஷான்னு பிடிச்சிருக்கிறியா? சூப்பர். ஆ
இது அங்க ஒட்டுறதுக்கு இடம் இல்லாதனால இங்க ஒட்டியிருக்கேன்.
ஆ ஓ, டெய்லிக்கும் போட்டுட்டு போகிற தோடுங்களாம்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் கிட்ட.
ஆ ஆ ஆ சூப்பராக இருக்குது.
தோடு, மூக்குத்தி அதெல்லாம்.
ஒன்று ஒன்று ஒவ்வொன்று டிசைனாக வச்சுருக்கா. அப்புறமேட்டு டிவி ஒன்று, பெரிய டிவி ஒன்று. அதுக்கப்புறம் அம்மனி எங்கே வந்தாலும் இதை ஒட்டிடுவா இல்லைங்களா செவுத்துல. அவள் டிராயிங்கோட இது எல்லாம் ஒட்டிட்டா. அப்புறம் தேவையான பொம்மைகள் எப்போ பார்த்தாலும் அவளும் அஜயும் வாங்குறது என்னன்னா இந்த பொம்மைங்க தான். வெறும் மினிசோல இருக்கிற பொம்மை அத்தனையும் இவ வீட்டில் இருக்குது.
பாதி மறைஞ்சிருச்சு அங்க இருக்கு.
பாதி மறைஞ்சிருச்சான் இதில் வேற. இதா இந்த பொம்மைங்களை வாங்கி வச்சிருக்கா. இன்னைக்கெல்லாம் பெட்ஷீட்டு தலைவாணிங்க எல்லாம் தூக்கிட்டு வந்தேன் நான்.
இந்த பெட்ஷீட் வேண்டாம்.
அதனால் இன்றைக்கெல்லாம் பெட்ஷீட்டெல்லாம் தூக்கிட்டு வந்தேன். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அவளுக்கு தக்கன ஒரு ஆளுக்கு மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. அப்புறம் இங்கே கொஞ்சம் திங்ஸ், நம்ம செல்ஃப், இந்த செல்ஃபு ஃபுல்லாக மீஷோவில் வாங்கி வாங்கி துணியாக நப்பிட்டா. அவளோட விளாக் வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும்.
அமேசான்.
வர்ஷா விளாகில் வந்து என்னென்ன ட்ரெஸ்ஸுங்க வாங்கியிருக்காங்க. அவள் சம்பாதிக்கிற காசு 10 பைசா கூட எங்களுக்கு கொடுக்கறது கிடையாது.
ஆமா.
அவள் 30,000 சம்பாதிக்கிறாள், நாங்கள் 20,000 அவளுக்கு செலவு பண்ணிட்டு இருக்கிறோம். அதுதான் நிஜம். எனக்கு கேட்டாக்க என்னங்கிறா, எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும், வேலைக்கு போனால் தான் அது கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக போயிட்டுருக்கா. அதனால என்ன பண்ணுறது, எக்ஸ்பீரியன்ஸுக்காக நாங்கள் 30,000 செலவு பண்ணிட்டு இருக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. அப்புறமேட்டு இப்போ அது இல்லாமல் இப்போ இவ தனியாக இருக்கிறதுனால எல்லாமே அவளுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இங்கே இதெல்லாம் வந்து தோடுங்க, என்னங்க தோடு, இந்த வாட்சி, அப்புறம் இந்த மாதிரி வேணுங்கிற பொருள் வாங்கிக்கிறா, ட்ரெஸ் எடுத்துக்கிறா, ஜாலியாக சாப்பிட்டுட்டு அஜய் கூட சுற்றிட்டு இருக்கிறா.
இப்போ ரீசெண்டாக நான்
அவ்வளோதான் இங்கே சென்னையில் பண்ணுறான்.
இது புதுசாக இப்போ வாங்கினேன் மினி சோல.
இது எங்கே வாங்கின? மினி ஷோவில். சரி, ஆ நல்லா இருக்குது.
நல்லா இருக்குல்ல?
ஓகே, அவ்வளோதாங்க. இப்போ இவளை கூட்டிக்கிட்டு நாங்கள் அமுதா வீட்டுக்கு போக வேண்டியது தான். அங்கே போயிட்டு 2 நாளைக்கு இருந்துட்டு அப்படியே ஊருக்கு கிளம்ப வேண்டியது தான். ஓகே ஓகே வர்ஷா. அப்புறம் மெயினாக வந்து நான் என்ன சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னாக்கா, வர்ஷா பொண்ணு வந்து காலையில் எந்திரிச்சு அவளா வந்து டிஃபன்லாம் செஞ்சுட்டு லஞ்ச் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டு வரா. அது கூட வந்து சாயந்தரம் வந்து Drawing கிளாஸ் எடுத்துட்டு இருக்கா. இது எனக்கு உண்மையாலுமே ஒரு பக்கம் கஷ்டமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடா தான் இருக்குது. ஏன்னா என்கிட்ட இருந்து சமையல் எதுவுமே கத்துக்க மாட்டா, எந்த ஒரு பழக்க வழக்கமும் கத்துக்க முடியாது. ஆனா அவ இங்க வந்து இருக்கிறதுனால ஒரு இண்டிவிஜுவலா எப்படி ஒரு பொண்ணுனால மெயின்டைன் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத அவ தனியா இருந்து எல்லாமே தெரிஞ்சுக்கிறா அப்படிங்கிறது எனக்கு உண்மையுமே ரொம்ப சந்தோஷம்தான். எல்லா சமையலுமே இப்ப ஓரளவுக்கு செய்யறா, அவளா செய்யறா. காலைல நேரமா எந்திரிக்க மாட்டா, ஆனா இங்க எந்திரிச்சு எல்லாம் செஞ்சுட்டு போறா அப்படிங்கும் போது எனக்கு அது கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்குது. ரெண்டாவது போயிட்டு வந்து எங்கேயும் ஊர் சுத்துறதுக்கு போறதுக்கு வழி இல்லை. ஏன்னா அது வந்து கிளாஸ் எடுக்கிறா, Drawing கிளாஸ் எடுக்கிறா. அதனால அதுவும் எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷம் தான் எனக்கு. நீங்க யாராவது வந்து Drawing கிளாஸ்ல உங்க குழந்தைங்களை சேர்த்தணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா கட்டாயமா சேர்த்தி விடுங்க.
நான் ஸ்க்ரீனில் வந்து நம்பர் தரேன்.
நம்பர் கொடுங்க, நம்பர் கொடுக்குறோம் நாங்க. நீங்க வந்து வர்ஷா கிட்ட ஆன்லைன்ல தான் வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்கா. நீங்க கட்டாயமா கிளாஸ்ல வேணும்னாக்கா சேர்த்தி விடுங்க. ஓகேவா? ம் ஓகே, பாய்.
ஓகே பாய். என் வீடு எப்படி இருக்குன்னு எல்லாம் சொல்லுங்க.
எல்லாருமே கட்டாயமா வர்ஷாவோட வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க.
அப்புறம் என்னோட என் ரூம்மேட் ஒருத்தரை காட்டுறேன். இவன் பேர் தான் ஜிம்மி.
என்ன வர்ஷா வா, இது தோகை வேற மாதிரி இருக்குது.
அவன் கலர் டபுள் கலர். அவன் பேர் இப்போ சாப்பாடு போட போறேன்னா வரும்.
ஆ
வேறு வேறு எப்படி வராம பாரு. கரெக்டாக காலையில் வரும்போது தான் வந்துட்டு நிற்பான். இவன் பேர் ஜிம்மி.
சூப்பர்.
ஓகே சரி கிளம்பலாம்.
ஓகே, இப்போ நம்ம கிளம்பி அமுதா வீட்டுக்கு போகலாம். நம்ம அங்க வந்து சிக்கன் குழம்பு வச்சுட்டு வந்திருக்கேன். அதனால போயிட்டு நம்ம அங்க போய் சிக்கன் குழம்பு வர்ஷாக்கு அஜய்க்கெல்லாம் கொடுக்கலாம்.
ம்
ம் நம்ம வந்ததே வந்தோம். இந்த வர்ஷா பொண்ணு ஏகப்பட்ட ட்ரெஸ்ஸு வார வாரம் ஒவ்வொரு செட்டு வாங்கிட்டே இருக்கிறா. அதுல வந்து நாம இன்னைக்கு வந்திருக்கிற ட்ரெஸ் என்னங்கிறத நம்ம நம்மளோட வீடியோல பாத்திரலாம். இப்போ வந்து புதுசா வந்து இந்த சுடிதார் எடுத்திருக்கா. இன்னும் அதை ஓப்பன் கூட பண்ணல, இப்பதான் நான் ஓப்பன் பண்ணேன். சூப்பரா இருக்குது.
ஆமாம்.
இதனோட லிங்க் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. கிளாத் ரொம்ப நல்லா இருக்குதுங்க உண்மையாலுமே. நான் எதுக்காக பார்த்தேன்னா, சரி
இது எவ்வளோன்னா 600.
இதா 600 ரூபாய். இது நல்லா இருக்குது, கிளாத் நல்லா இருக்கு, சூப்பர். இதுக்கு ஷால் சூப்பரா இருக்குதுங்க. ஷால் செம சூப்பரா இருக்குது.
வேன்னு பார்க்குறோம்.
பேன்னு பார்க்கறானா?
அடுத்து இது ஒண்ணு.
ஓகே, இது டாப்பு, பேண்ட் போட்டா போடுறதுக்கு அடுத்தது.
ஒரு டைம் எத்னிக்கா வாங்க, ஒரு டைம் வெஸ்டர்னா வாங்குவேன்.
இது நல்லா இருக்குது, இதுவும் அழகா இருக்குது.
இதுதான் கொஞ்சம் சொதப்பிடுச்சு,
டார்க்கா இருக்குது எல்லாம். கிளாத் எல்லாம் நல்லா இருக்குது, எல்லாமே சாஃப்டான கிளாத்தா, நல்ல கிளாத்தா இருக்குது.
லைட்டா இருக்குது. இதெல்லாம் 300 ருபி.
300ஆ? சூப்பர், பரவாயில்ல.
300.
300க்கு இவ்வளோ பரவாயில்ல, ஒர்த்து தான்.
அதுக்கப்புறம் இது வாங்க. இது நீ வினிசாக்கு வாங்க ஞாபகம் இருக்கா?
ஆமா, தெரியல, அப்ப 1000 ருபீஸ் என்னமோ.
எவ்வளோக்கு வாங்கின? ஆனா நான் 300 தான் வாங்கினேன்.
ஆனா அது கிளாத் வேற மாதிரி இருந்துச்சுடா.
இது ஆனா இது எப்படின்னா
உள்ளார ஒரு லைனிங் போட்டுட்டு அதுக்கு மேல இதை போடணும். ஒரு உள்ளார ஒன்று கொடுப்பாங்க. இது வினிஷாக்கு வாங்கினது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இது ஒன்று வாங்கியிருக்கா, ரொம்ப லேசா இருக்கும்.
இதா
ஆனா உள்ள ஒரு பெட்டி கோட்டாட்டம் ஒன்று போட்டு அது மேல இது மாதிரி போடுவாங்க. சேட்டு பிள்ளைங்களாம் போட்டிருக்கிறது நான் பார்த்துருக்குறேன். இது ஏன் பிளாக் கலர் வாங்கியிருக்கேன்? அவ்வளோதானா?
அவ்வளோதான். இது தலைக்கு போடுறது.
அவ்வளோதானா?
அந்த இது
இல்லை மாப்புலாம் வாங்கிக்கிறா. ஓகே ஓகேங்க, அவ்வளோதான். ஒரு 3 செட்டு தான் வாங்கியிருக்கா, அதையும் நம்ம பார்த்தாச்சு. ஓகே,
உள்ள போடுறதுக்கும் அவங்களே கொடுத்துட்டாங்க.
உள்ள போகிற டாப் பெட்டி கோட்டும். இந்த கோட்டு பெட்டி கோட்டு சரியா இல்லை, ரொம்ப லேசாக இருக்குதுங்க. அதுக்கு தனியாக தைச்சிட்டு நம்மளோட தனியாக ஒரு டாப் போட்டு தான் போடணும், அது சரியா வராது.
இல்ல உள்ள நம்ம சும்மிஸ் போட்டு பெட்டிக்கோட் போடணும்.
ஓகேவா? இது நல்லா இல்லை, அவளுக்கு நல்ல கிளாத்
நான் போட்டுப்பேன்.
நல்லாவே இல்லை. அது கிளாத் நல்லா இல்லை, வாங்காதீங்க.
வாங்காதீங்க.
வீட்டுக்கு இதை வீட்டை பூட்டுறா அம்மனி. வெளியிலே பாருங்க செடி வச்சிருக்கா. ஒரு மிளகா செடி வச்சிருக்கா, லெமன் கிராஸ் வச்சிருக்கா, துளசி ஒன்று வச்சிருக்கா. அது என்னது அது?
துளசிலாம் நான் வைக்கல, அதுவே வந்துச்சு.
அது முளைச்சு வந்துருச்சான். அது வந்து கருவேப்பிலை, அது ஹைபிரிட் கருவேப்பிலடா. ஒரு கருவேப்பிலை ஒன்று வச்சிருக்கா.
இவ்வளோ வேகமெல்லாம் வளராது.
சும்மா 2-3 வச்சிருக்கா. ஆனா வெறும் மணி பிளான்ட்டா வச்சிருக்கா ஜன்னல் கிட்ட. அவ்வளவுதாங்க. என்னமோ அவளும் ஏதோ பண்றா.
மனித குலத்துக்கு அப்பாற்பட்ட பிள்ளை.
மனித குலத்துக்கு அப்பாற்பட்ட பிள்ளையா. ஓகே, கிளம்பலாம்.
அமுதா வீட்டோடைய பக்கத்திலே வந்து ஒரு மாரியம்மன் கோவில் இருக்குங்க. அந்த கோவிலில் வந்து இப்போ ஆடி மாதம் இல்லைங்களா, அதனால் கூழ் ஊற்றுவாங்க, பண்டிகை நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அங்கேருந்து வெளியில் போகலான்னு சொல்லி கிளம்பி போயிட்டு இருந்தோம். பார்த்தாக்கா எவ்வளோ பெரிய அண்டால வந்து கூழ் வந்து காய்ச்சிட்டு இருந்தாங்க. சரி, இந்த கூழ் வந்து இன்றைக்கெலாம் ஊற்ற மாட்டாங்க, நாளைக்கு தான் ஊற்றுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எங்கள் ஊர்லலாம் அப்படி இல்லை, கூழ் அன்னைக்கே காய்ச்சி அன்னைக்கே ஊற்றிடுவாங்க. இந்த சாமியோட பேர் வந்து வெக்கை அம்மன் ஆலயம்னு சொல்லியிருந்தாங்க. இது அமுதா வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. நல்லா விசேஷமாக செய்வாங்க. நீங்கள் பண்டிகை சமயத்திலே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அமுதா சொன்னா. அப்படியே சரி இருந்து பண்டிகையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் நானுமே.
இப்போ நாங்கள் சாயந்தரம் ஆயிடுச்சு, எல்லாம் வடையெல்லாம் சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இப்போ எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னாக்கா கபாலீஸ்வரர் டெம்பிள். இந்த கபாலீஸ்வரர் கோயிலுக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். உண்மையாலுமே கபாலீஸ்வரர் கோயில்ல நிறைய கடை இருக்கும் போல இருக்குதுங்க. விட்டா இன்னைக்கு ஒரு சாயந்தரம் ஃபுல்லாவே கடை பொறுக்குவேன் நான்.
ஏன்னா எனக்கு ரொம்ப நாளாக ஆசை கோயிலுக்கு வரணும், கபாலீஸ்வரர் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதனால வந்ததே வந்தோம், கபாலீஸ்வரர் கோயிலை பார்த்துட்டு போயிடலான்னு. கபாலீஸ்வரர் கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு. ஆனால் முதல்ல நாங்கள் கபாலீஸ்வரர் கோயிலை போய் பார்த்துடலாம்.
சென்னைக்கு எப்போ போனாலுமே கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிடுவேங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிவிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவேன். அது என்னவோ தெரியல, எனக்கு ரொம்ப பிடிக்கும் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போகிறது. அங்கே போனாவே ரொம்ப மனசுக்கு அமைதியாக இருக்குங்க. சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தால் கட்டாயமாக ஒரு ட்ரிப்பு நீங்கள் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போய் பாருங்கள், அப்போ உங்களுக்கே புரியும். வர்ஷா, அஜய், விகாஸ் இவங்கெல்லாம் யாருமே வரலைங்க. ஏன்னாக்கா அவங்கெல்லாம் வந்து நான்வெஜ் சாப்பிட்ருந்தாங்க. அதனால் அவங்கெல்லாம் யாரும் வரல. நான், அமுதா, எங்கள் வீட்டுக்கார் 3 பேர் மட்டும்தான் போயிருந்தோம். இன்றைக்கி சாயந்தரத்துலேருந்து அடுத்த நாள் சாயந்தரம் வரைக்கும் பௌர்ணமி அப்படிங்கிறதுனால கோவிலில் வந்து நல்லா கூட்டமாக இருந்துச்சுங்க. எப்பவும் இவ்வளோ கூட்டம் இருக்காது, ஆனால் பௌர்ணமிங்கிறதுனால தான் நல்லா கூட்டமாக இருந்துச்சு. முதல்ல முருகரை தரிசனம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமேட்டு அம்பாளை தான் தரிசனம் பண்ண போனோம். அங்கே வந்து டிக்கெட் கொடுத்துருந்தாங்க. 50 ரூபா டிக்கெட் சொன்னாங்க. டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போனோம். டிக்கெட் வாங்கிட்டு போனாக்கா நமக்கு வந்து உள்ளே நமக்கு சாமி கிட்டேயே உட்கார வச்சு நமக்கு வந்து சாமி கும்பிட வைக்கிறாங்க. 2 இடத்துக்குமே வந்து நாங்கள் அப்படி தான் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போய் சாமி கிட்டேயே உட்காந்து சாமி கும்பிட்டு வந்தோம். முதல்ல அம்பாளை தரிசனம் பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கபாலீஸ்வரரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அம்பாள் சன்னதியில தான் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுங்க. அங்கே தான் எங்களுக்கு ரொம்ப லேட்டும் ஆயிடுச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியில் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிட்டோம். எப்போவுமே அப்படி வந்து உட்காந்த மாதிரி தான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணியிருப்பீங்க, அந்த மாதிரி உட்காந்து பார்த்துருப்பீங்க. கொஞ்ச நேரம் அந்த மண்டபத்துக்கு கீழே உட்காந்து எல்லாரும் வரீங்க போகிறீங்க எல்லாரையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தமாவே அவ்வளோ ஒரு திருப்திகரமாக இருக்கும்.
ஆமா, சாமி திருப்தியா சாமி கும்பிட்டோம். அதுவும் வந்து அந்த அந்த அம்மா பேர் என்னது? கற்பகம்மாள். கற்பகம்மாள் கோயில்ல 1 மணி நேரம் இன்னும்.
அவ்வளோதாங்க. கோவிலில் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, உட்காந்து ரொம்ப ரிலாக்ஸும் பண்ணியாச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்புனோம். எங்கள் வீட்டுக்காரு எங்கேயோ புளியோதரை கொடுக்குறாங்க, நல்லா போய் வாங்கலாம் வா வான்னு வேக வேகமாக நடந்து போனார். அவருடைய புளியோதரை கதையை நீங்களே பாருங்களேன்.
ஏங்க புளி சாதம், புளி சாதத்துக்கு கீவு அது வரைக்கும் நிக்குது.
புளி சாதம் புளி சாதம்னு சொன்னாரு எங்க வீட்டுக்காரரு. புளி சாதத்துக்கு கீ இவ்வளோ நிக்குது. எல்லாம் சிகப்பா தெரியுறாங்க எல்லாரும். பௌர்ணமி நிலா வெளிச்சத்துல கடற்கரை ஓரத்துல நாங்கெல்லாம் இப்ப இருக்கிறோம். எங்க வந்திருக்கிறோம்னாக்கா பட்டினம்பாக்கம். பட்டினம்பாக்கம் மீனவன் கடை உணவகம். மீனவன் உணவகம் கடைக்கு நாங்க சாப்பிட்றதுக்கு வந்திருக்கிறோம். நானும் எங்க வீட்டுக்காரும் சாப்பிடல. சைவமா இருந்தா சாப்பிடுவோம், இல்லாட்டினா சாப்பிட மாட்டோம். பிள்ளைங்க எல்லாரும் சாப்பிட்றதுக்கு வந்திருக்காங்க. இப்ப போய் மீனவன் உணவகத்துல சாப்பிட்றலாம். பீச்சில் நடந்து போயிட்டே இருக்கிறேன் இப்ப நானு. சூப்பர் சூப்பர் நிலா வெளிச்சத்துல.
இது ரொம்ப அலை பெருசா வரும், அதனால பாத்துக்கோங்க. உள்ள இழுத்து அதுலயும் நைட்டு அலை மோசமான ஏரியா இது.
இங்கயா? இங்க வரைக்கும் இங்க வந்திருக்கு பாரு அலா. ஆமாப்பா,
டக்குன்னு இழுத்துட்டுரு உள்ள. ரொம்ப போக கூடாது ராத்திரில எப்பவுமே பீச் கிட்ட. பாரு, யாருமே இல்லாம உனக்கு பீச்சுக்கு கூட்டு வந்திருக்கேன்.
ஆமா வர்ஷா, இந்த பக்கம் வெறும் லைட்டிங்கா இருக்குது பாரு. இந்த பக்கத்துல பாரு கடற்கரை, மேல நிலா வெளிச்சம் சூப்பரா இருக்குதுல்ல.
பாரு நிலா வெளிச்சத்துல.
சரிம்மா.
வாங்க போய் கால் வச்சுட்டாங்க எல்லாம். அம்மா ரொம்ப அதெல்லாம் இது ஷிப்பு. ஏ செருப்புல நிக்கிறதுக்கு நீ நிக்காமயே இருக்கலாம்.
மண்ணு ஓட்டி கால்லாம்.
அப்புறம் என்ன தெரியுமா அம்மா, நைட்ல வர அலைகள் வந்து மாயா அலைகள், அது ஒண்ணு அப்படியே உள்ள இழுத்துட்டு போயிரும்.
ஏ வேணாம்.
அதான் பெருசா வருது.
மேல சூப்பரா ஃபிளைட் போயிட்டு இருக்குது. அதே இங்க நிலா இருக்குது. இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி நின்னுக்கிட்டே இருந்துச்சு ஃபிளைட்டு. இல்ல இப்ப போயிட்டு இருக்குது. அப்படியே கலர் கலரா லைட் எரிஞ்சிட்டு போகுது. சூப்பரா இருக்குது. ஓகே, இப்ப போய் நம்ம மீனவன் உணவகத்துல போய் சாப்பிட போலாம். எல்லாம் போங்க. எல்லாம் கடல் கரையில எல்லாம் ஜாலியா விளையாண்டாச்சா? எடுக்க வேண்டிய போஸ்லாம் எடுத்தாச்சா? ஓகே, போய் சாப்பிடலாம் வாங்க.
இந்த மீனவன் உணவகம் வந்து பட்டினப்பாக்கம் ரோட்டு மேலேயே தாங்க இருக்குது. அங்கே தான் நாங்கள் சாப்பிட்றதுக்கு போயிருந்தோம். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சாப்பிடல.
பசங்க பிள்ளைங்க தான் சாப்பிட்டாங்க. அந்த கடை ஓனர் வந்து எத்தனை நடிகருங்களோட ஃபோட்டோ எடுத்திருக்காருங்கிறீங்க. நான் அவர்கிட்டயே கேட்டேன், நீங்கள் வந்து உண்மையாலுமே இந்த ஃபோட்டோ எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஒரே சிரிப்பு அவருக்கு. ஆமாம்மா, நான் அவருங்க கூட தான் எடுத்தேன். இப்போ வந்து ரீசெண்டாக சங்கர் பொண்ணுக்கு கல்யாணம் ஆனிச்சு இல்லைங்களா, அவங்களுக்கு கூட நான் தான் மீன்லாம் கொடுத்தேன் அப்படிலாம் சொன்னார். இது வந்து நம்ம ப்ரான் இருக்கு இல்லைங்களா, அந்த தோசையாம் ப்ரான் கிரேவியில் முட்டையை உடச்சி ஊற்றி அதை நல்லா கலக்கி விட்டு தோசைக்குள்ளார நடுகாண்ட போட்டு அதை வந்து தோசையாக சுட்டு கொடுக்குறாங்க. இங்கே இருக்கிற எல்லா ஐட்டத்துலேயுமே முட்டையை அடித்து உடச்சி ஊற்றி உடச்சி ஊற்றி நடுகாண்ட தோசைக்கு நடுகாண்ட ஊற்றி தோசையாக பண்ணி கொடுக்குறாங்க. அவ்வளோதான் மேட்ரு. நானும் எல்லாத்தையுமே விசாரித்தேன் அவங்ககிட்ட.
எறா தோசை, கடம்பா தோசை, சொராப்பொடி தோசை எல்லாமே இருக்குது. அதெல்லாம் மீன் வேறு இருக்குது. ஃபிஷ் ஃபிஷ் கட்டுமா
மாஸ்டர் ரெண்டு லைஸ் தாங்க.
மேடம்?
இது என்ன மீன்?
ஃபிஷ் வவால் மீன், ஸ்டிக் பிரானு, சங்கரா, கொடுவா,
ஓ சரி சரி.
எல்லா ஐட்டமும் இருக்குது.
வணக்கம்.
வணக்கம்.
மீனவன் உணவகம் சென்னையில் பட்டினப்பாக்கத்தில் மட்டும்தான் இருக்கு. சிக்கன் மட்டன் நைட் எல்லா ஐட்டமும் தரோம்.
ஆ
எறா தோசை, கடமா தோசை, சொரா தோசை, சிக்கன் தோசை, எறா ரைஸு, கடமா ரைஸு, சொரா ரைஸு, சிக்கன் ரைஸு.
ஆ
இந்த ஃபிஷ் எதுவுமே நாங்கள் மார்க்கெட்டில் வாங்க மாட்டோம், நாங்கள் பிடிக்கிறது. பார்த்தீங்கன்னா ஸ்டிக் பிரானு, வவ்வால் இருக்குது, கொடுவா இருக்குது, சங்கரா இருக்குது.
ஆஹா.
என்ன சாப்பிடுங்க?
ஓ
டேஸ்ட் நல்லா இருந்தால் ரிட்டர்ன் கொடுத்துடலாம். Welcome Meenavan உணவகம்.
ஓகே.
ஒரு சாட்சி மிஸ்
எல்லா ஐட்டமுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. பசங்க பிள்ளைங்கள்லாம் ப்ரானு, அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறமேட்டு இந்த ப்ரான் தோசை இந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிட்டாங்க. அந்த டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, ஏன்னா அவங்க தானே சாப்பிட்டாங்க, அவங்களே கேட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இறால் எப்படி இருந்துச்சு?
செம்மையா இருக்கு. நான் இதோட மூணாவது தட்டு சாப்பிடுறேன்.
மீன்
இவன் எத்தனை தட்டு சாப்பிடுங்க? இவன் மூணாவது தட்டு, அவன் எத்தனை தட்டு? இவன் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 தட்டு எல்லாம் சாப்பிடுறேன்.
இறாலு
அதுக்கு வேற சண்டை.
போட்டோம்.
சாப்பாடுலாம் சூப்பரா இருக்கு.
வணக்கம், thank you. நல்லது.
3 பிளேட் ஏறாமா?
3 பிளேட் ஏறாங்க.
இவன் ஒருத்தனே 3 சாப்பிட்டானோ?
நல்லா இருந்துச்சா? தேங்க்யூடா செல்லம்.
இறாலே சாப்பிட மாட்டேன், ஆனா 3 பிளேட்.
கூல் ட்ரிங்க்ஸு டீ காஃபி தான் சாப்பிடாத. அடுத்த 10 நிமிஷத்தில் டைஜஸ்ட் ஆகிடும், நான் கேரண்டி. Thank you. Welcome Meenavan உணவகம். Thank you.
அவ்வளோதாங்க, சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அன்னைக்கு நைட்டு பார்த்தாக்கா வீட்டில் வந்து பூஜைன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, கோவிலில் பண்டிகைன்னு சொல்லிட்டு, அந்த பண்டிகை தான் அங்கே நடந்துட்டு இருந்துச்சு. அதில் வந்து ஏதோ சொல்லி சொல்லி ஒவ்வொரு சாமியை பற்றியும் சொல்லி சொல்லி அவர் பாட்டு பாட பாட்டு பாட அந்த பாட்டுக்கு தகுந்தபடி வந்து ஒவ்வொரு சாமியும் வந்து ஆடினாங்க லேடிஸ் எல்லாருமே. அது உண்மையிலே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அந்தந்த சாமி வந்து அவங்க சாமி ஆடும்போது அப்படி ஒரு ஆக்ரோஷமாக வந்து வந்து ஆடுனாங்க. அவங்க ஆடுறத பார்க்கறதுவே வித்தியாசமாக இருந்துச்சு. அதை நான் கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு தான் வந்தேன் நான்.
கிராமத்தில் தான் இந்த மாதிரிலாம் வந்து சாமி வச்சு இந்த மாதிரி வந்து பூஜைலாம் பண்ணி சாமி ஆடுவாங்க அப்படின்னு நாம் நினச்சிட்ருக்கோம். ஆனால் அப்படிலாம் கிடையாதுங்க. கிராமமாக இருந்தாலும் சரி, நகரமாக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் கூட நம்ம சாமி கும்பிட்றது நம்ம பழக்கத்தை நம்ம மாற்றவே முடியாது, மாற்றவும் கூடாதுங்க. அதுதான் இங்கே நடந்துட்டு இருந்துச்சு. எனக்கு எங்கள் ஊரில் நடக்கிற மாதிரியே இருந்துச்சு இங்கே பார்க்கும்போது. ஐயோ சென்னையில் எப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லோரும் நினைப்பீங்க. ஆனால் உண்மையாலுமே வந்து சென்னையிலையும் வந்து நம்ம ஆட்கள் தானே இருக்காங்க. அதனால் வந்து நல்லா சாமி கும்பிட்டாங்க. நம்ம லேடிஸ் எப்படி எங்கள் ஊரில் எல்லோரும் சாமி ஆடுவாங்களோ அதே மாதிரி ஆடினாங்க. அதுவும் என் பக்கத்தில் இந்த அம்மா நின்றுட்டு இருந்தாங்க. திடீர்னு வந்து ஆக்ரோஷமாக அப்படியே குதிச்சு போய் ஆடினாங்க. எனக்கு அப்படியே பார்க்கவும் பயமாக போயிடுச்சு. அப்படியே கண்ணை உருட்டி உருட்டி அவங்க அந்த இது பார்க்கும்போதெல்லாம் அப்படி ஒரு பயம் தெரியுமாங்க. ஆனால் உண்மையாலுமே எனக்கெலாம் வந்து சாமியே வந்தது கிடையாது. எனக்கும் ஆசையாக இருக்கும் சாமி வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆனால் சாமி வந்த லேடிஸை பார்க்கும்போது ஆச்சரியமாக தான் இருக்கும். அவங்க இந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து அப்படியே கடிப்பாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மையாலுமே வெறும் எலுமிச்சை பழத்தை நம்மளால் கடிக்கவே முடியாது இல்லைங்களா. ஒரு சிலர் ஹைலைட்டாக கோழியவே எடுத்து கழுத்தை கடிப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் எப்படி வந்து கழுத்தை நெரிச்சு துப்புறாங்க அப்படிங்கிறதெல்லாம் உண்மையாலுமே தெரியவே இல்லை.
ஆடி மாதம் எப்போவுமே அம்மனுக்கு உகந்த மாதங்க. அது இல்லாமல் இந்த மாதத்தில் வந்து அதிகப்படியான அம்மை மாதிரியான நோயெல்லாம் வரும். அதனால அது வராமல் இருக்கிறதுக்காகவே இந்த கூழ், அதுக்கப்புறமேட்டு வேப்பிலை, மஞ்சள் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம அதிகப்படியாக உடம்புல சேர்த்திக்குவாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி பண்டிகைகள்லாம் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். எல்லாருமே ஒரு காரண காரியத்துக்காக தாங்க எல்லாமே செஞ்சுருக்காங்க. அவ்வளோதாங்க. நாங்கள் சென்னையில் போய் என்னென்ன பண்ணோம், என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக எடுத்திருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.